ஏங்க RCBக்காக Will Jacks என்ன மாதிரி ஒரு செஞ்சுரி எடுத்தாரு தெரியுமா தெரியாதா? அப்புறம் ஏங்க ஆர்டிஎம் யூஸ் பண்ணி வாங்காம விட்டாங்க அப்படின்ற மாதிரி RCB ரசிகர்கள் ரொம்பவே சோகம் அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு வேலையில தான் இங்க பாருங்க, பிளேயிங் லெவன்ஸ் பர்ஃபெக்டா இருக்கு, நாலு ஃபாரினர்ஸ் தான் உள்ள வைக்க முடியும். அப்படிங்கிறப்ப Will Jacks நமக்கு எதுக்குங்க அப்படின்ற மாதிரி RCB அணியின் மென்டாரான Dk என்று அழைக்கப்படக்கூடிய தினேஷ் கார்த்திக் சிறப்பான விளக்கம் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஆக்ஷன்ல RCB அணியோட செயல்பாடுகளை பொறுத்தளவுக்கு ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரும் RCB அணியின் முக்கிய வீரருமா இருந்த Mohammed Siraj ரீட்டைன் செய்யாம விட்டுட்டாங்க. Mohammed Siraj குஜராத் டைட்டன்ஸ் அணி தட்டி தூக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் இங்கிலாந்து அணியை சேர்ந்த Will ஜாக்ஸையுமே ஆர்டிஎம் மூலமா வாங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா மும்பை இந்தியன்ஸுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க RCB அணி. இன்னொரு பக்கம் கே எல் ராகுலையுமே வாங்க முயற்சி செய்யல. திரும்பவும் Virat Kohli யை சுற்றியே அணியை கட்டமைச்சிருக்காங்க. இந்திய பேட்ஸ்மேன்களை நம்பாம திரும்பவும் ஃபாரின் பிளேயர்ஸையும் நம்பி பேட்டிங் லைனப் அமைச்சிருக்காங்க RCB அணி. இது இந்த மெகா ஆக்ஷன்ல RCB யோட மிகப்பெரிய சொதப்பலா பார்க்கப்படுது. இதை பத்தி தான் பேசியிருக்காரு RCB அணியோட மென்டரும் பேட்டிங் பயிற்சியாளருமான தினேஷ் கார்த்திக். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, RCB யோட மிகச்சிறந்த பவுலர்கள்ல Mohammed Siraj உம் ஒருத்தர் தான். ஆனா மெகா ஆக்ஷன் அப்படிங்கிறது மொத்தமே ரெண்டு நாள் தான் நடக்கும். இந்த ரெண்டு நாட்கள்ல நிறைய நட்சத்திர வீரர்கள் வருவாங்க. அதே வேளையில RCB க்கு என்ன தேவை அப்படிங்கறத நினைச்சு அதற்கு தகுந்த மாதிரி தான் ஏலம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம். சிராஜை எப்படியா இருந்தாலும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி தான் மெகா ஏலத்துக்கே வந்தோம். ஆனா ஆக்ஷன்ல ஒரு கட்டத்துல சிராஜோட மதிப்பு எங்கேயோ போயிருச்சு. மெகா ஏலத்துல ரெண்டு டீமுக்குள்ள போட்டி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கூடுதலா செலவழிச்சாலுமே சிக்கல் ஏற்படும். அதன் காரணத்தினாலதான் Mohammed Siraj ஆ ஆர்டிஎம் மூலமாவும் வாங்க முடியல. அதே மாதிரி தான் Will ஜாக்ஸுக்குமே. ஏன்னா RCB யோட டாப் ஆர்டருக்காக Phil Salt ட வாங்கி இருக்கோம். மிடில் ஆர்டர்ல மேக்ஸ்வெல் இடத்தை நிரப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் Liam Livingston ஐயுமே கொண்டு வந்திருக்கோம். பினிஷிங் ரோலுக்காக Tim David இருக்காரு. பவுலிங் யூனிட்ல அசலுட் வாங்கியிருக்கோம். இதனால Will Jacks நமக்கு வேணுங்கிறது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிளேயிங் லெவன்ஸ்ல மொத்தமே நாலு ஃபாரினர்ஸ் மட்டும் தான் விளையாட முடியும். Mohammed Siraj மற்றும் Will Jacks வாங்க முடியாது. நிச்சயமா சோகமான விஷயம் தான். ஆனா அவங்க ரெண்டு பேருமே சிறந்த அணிகளுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி தினேஷ் கார்த்திக் அவரோட விளக்கத்தை கொடுத்திருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. RCB அணி Mohammed Siraj ஐயும் Will ஜாக்ஸையும் எடுக்காம விட்டுருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை.